நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம சுக்கிரன் 12 வீடுகளில் நின்னா என்ன மாதிரியான நன்மைகளை செய்யுங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சுக்கிரன்னா நம்மளுக்கு என்ன நினைவுக்கு வரணும்? கண்டிப்பாக காதல், காமம், லக்ஸரியான லைஃபு, அழகு, அலங்காரம், கலை, ஓவியம், ரசனை, இசை, இதெல்லாம் தான் நம்மளுக்கு நினைவுக்கே வரும். ஏன்னா சுக்கிரன் வந்து ஒரு நல்ல ஒரு கிரகம். ரொம்ப லக்ஸரியாக ஒருத்தர் வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருக்கும். எப்பவுமே ஒயிட் அண்ட் ஒயிட்டாக இருக்கிறாங்க, ஒயிட் காலர் அப்படின்னாலே வந்து சுக்கிரன் தான். சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தது அப்படின்னா அது எந்த லக்னமாக இருந்தாலும் அவங்க கண்டிப்பாக வண்டி வாகனங்கள், நல்ல வீட்டை வந்து ரசித்து கட்டுவாங்க. அதே மாதிரி வாகனங்களும் ரொம்ப ஒரு ரசனையான வாகனங்கள், ஆடி, பென்ஸு போன்ற வாகனங்கள் எல்லாமே வச்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சுக்கிரன் தான் தரும். நல்ல இனிப்பான உணவுகளை ரசித்து சாப்பிடுவாங்க. எப்பவுமே வந்து அந்த வாசனை திராவியத்தை அடிச்சுக்குவாங்க, சென்ட் இதெல்லாமே வந்து அடிச்சுக்குவாங்க. அவங்க வந்து எப்பவுமே அழகாக அலங்காரமாகத்தான் இருப்பாங்க சுக்கிரன் வலுத்தவங்க. அப்படிப்பட்ட அந்த சுக்கிரன் வந்து 12 வீடுகளில் நின்னுதுன்னா என்ன மாதிரியான நன்மைகளை உங்களுக்கு செய்யுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் உங்கள் லக்னத்தில் சுக்கிரன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த ஜாதகர் ரொம்ப அழகானவராக இருப்பார், அலங்கார பிரியராக இருப்பார், இனிப்பான உணவுகளை ரொம்ப தேடி தேடி சாப்பிடக்கூடியவராகவும் இருப்பார். அவரு கூட பேசுறதுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும். மற்றவங்களால் கவரக்கூடிய ஒரு தன்மை அவங்ககிட்ட எப்பவுமே இருக்கும். ஆணாக இருந்தால் பெண்ணை கவரக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும், பெண்ணாக இருந்தால் ஆணை கவரக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும். லக்னத்தில் சுக்கிரன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல குணங்கள் அவங்ககிட்ட இருக்கும். தன்னை அழகாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே சிரமப்பட்டு வச்சுருப்பாங்க. கடைசி 40-50 வயசுலேயும் கூட ரொம்ப இளமையாக காணக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ரொம்ப கலை ரசனை அதிகமாக இருக்கும். ஓவியம் வரைகிறதுல இல்லை வந்து இந்த இசை சம்பந்தமான அமைப்புகளில் இவங்களுக்கு ஆர்வங்கள் ரொம்பவுமே ஜாஸ்தியாக இருக்கும். நடன நாட்டியத்திலையும் அதிக ஆர்வங்கள் இருக்கும். இனிப்பான உணவுகளில் விரும்பி சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. நல்ல கூந்தல் அழகாக இருக்கு, எப்பவுமே வழுக்கையாகாது. 40-50 வயசானாலும் வழுக்கையாகாத ஒரு தோற்றங்கள் இவங்ககிட்ட இருக்கும். பார்த்தாலே ஜொலி ஜொலிப்பாக இருப்பாங்க. நகை நட்டுக்களை அதிகமாக அணியக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. எப்பவுமே அந்த ஆடை வந்து ரொம்ப லக்ஸரியாகவும் இருக்குது, ரொம்ப இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஃபேஷனாகவும் இருக்குது. அப்படியான உடையத்தை அணிவாங்க. அந்த மாதிரி நகை நட்டுக்கள் தான் வாங்குவாங்க. அந்த மாதிரி ஒரு வண்டி வாகனங்கள், காரு இந்த மாதிரி அமைச்சக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள் எல்லாமே லக்னத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கண்டிப்பாக தரும். அதே மாதிரி குணநலங்கள்லையும் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப நல்ல குணங்கள் இருக்கும்.
எப்பவுமே வந்து சிரித்து பேசக்கூடிய ஒரு குணநலங்கள் இருக்கும். எதுக்கு கோவப்பட மாட்டாங்க. எதுவுமே டேக் it easy பாலிசியாக போகக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. லக்னத்தில் சுக்கிரன் நிற்கிறது எல்லா விதத்துலையுமே ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் நின்னுது அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. அவங்களுடைய பேச்சுக்கள் மற்றவங்களால கவரப்படக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும். ரொம்ப நகைச்சுவையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. உணவு சார்ந்த தொழில் அமைப்புகள் அவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. ஹோட்டல் வச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் வீடுங்கிறதும் உணவு சம்மந்தமான ஒரு பாகமும் தான். அங்கே போய் சுக்கிரன் அமரும் போது ஹோட்டல் தொழில் வந்து ரொம்பவே ஒத்துப்போகு ரெண்டுல சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு. ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் இருந்ததுன்னா அந்த குடும்பம் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க எல்லாமே ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த நபர் ரெண்டுல சுக்கிரன் இருக்கக்கூடிய நபர் ஒரு இடத்துல இருந்தாரு அப்படின்னா அந்த இடமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படி ஒரு அமைப்புகளை அந்த சுக்கிரன் ரெண்டாம் வீட்டில இருந்து தரும். அவருடைய பேச்சை கேட்கறதுக்கு 4 பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அவருடைய பேச்சு மற்றவங்களால கவரக்கூடிய ஒரு தன்மையில தான் இருக்கும். ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் நிற்கிறது நல்ல குடும்பம், நல்ல செல்வாக்கு, சொன்ன வாக்கை காப்பாத்துறது, நல்ல படிப்பு, இது அத்தனையுமே தரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான் ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் நிற்கிறது. மூணாம் வீட்டில் சுக்கிரன் நின்னா மூணாம் இடம் கொஞ்சம் ஒரு மறைவு ஸ்தானம் தான் சுக்கிரனுக்கு. இருந்தாலும் அப்படி ஒன்றும் பெரிய ஒரு கஷ்டங்களை சிரமங்கள் எல்லாம் தந்துராது. சுக்கிரனுக்குரிய காரகங்கள் கொஞ்சம் குறையும். மற்றபடி வந்து மூணாம் வீட்டில் சுக்கிரன் நின்னுது அப்படின்னா சகோதர இடத்துல ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இசையில் அதிக ஆர்வங்கள் இவங்களுக்கு இருக்கும். நடனத்திலையும் அதிக ஆர்வங்கள் இருக்கும். நல்லா பாடக்கூடியவங்களாக இருப்பாங்க. நல்ல குரல் வலிமை உடையவங்களாக இருப்பாங்க. மிகப்பெரிய ஒரு பாடகர், இசையமைப்பாளர், அவங்களுடைய ஜாதக அமைப்பிலெல்லாம் பார்த்தோம்னா மூணாம் வீட்டில் சுக்கிரன் வலுத்து நிற்கும். மூணாம் வீட்டில் சுக்கிரன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு. குரல் வலிமை ரொம்பவே நல்லா இருக்கும். இசையில ரொம்ப ஆர்வங்கள் இருக்கும். ஓவியம் வரைகிறதுலையும் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வங்கள் இருக்கும். ஆக மூணாம் வீட்டில் சுக்கிரன் நிற்கிறது ரொம்பவுமே சிறப்பு தான். நல்ல சகோதர சகோதரிகள் உடையவங்களாக இருப்பாங்க. நாலாம் வீட்டில் சுக்கிரன் நிற்கிறது இது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. எல்லா அமைப்பை விட இந்த நாலாம் வீட்டில் சுக்கிரன் நிற்கிறது ரொம்ப கூடுதலான ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. ஏன்னா நாலில் சுக்கிரன் வந்து திக்பலத்தை அடையுது. இங்கே நேசமே ஆகி நின்னாலும் கூட அந்த சுக்கிரன் வலுவான ஒரு அமைப்பு தான். இந்த சுக்கிரன் நாளில் நின்னுதுன்னா நல்லா படிப்பாங்க. படிப்பில் எந்த குறையுமே இருக்காது. அதே மாதிரி வீடு பார்த்தீங்கன்னா அவங்களது ரொம்ப லக்ஸரியான வீடு தான் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி ஒரு காரும் அப்படித்தான் லக்ஸரியான ஒரு காரு தான் வச்சுருப்பாங்க. ஒன்றா ஆடி இருக்குது, BMW, Benz இந்த மாதிரியான கார்களை வச்சுருக்கிறவங்க எல்லாமே நல்ல சுக்கிரன் இருக்கிறவங்களாகத்தான் இருப்பாங்க. வீடு கட்டி வாடகை விட்டு வருமானம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாமே நாலாம் வீட்டில் சுக்கிரன் நின்னுதுன்னா தரும். நாலில் சுக்கிரன் நிற்கிறது நல்ல தாயாரை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தாய் வழி சொத்துக்கள் கண்டிப்பாக வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு.
4ல சுக்கிரன் நிற்கிறது எல்லா விதத்திலையுமே சிறப்பான ஒரு அமைப்பு, நல்ல சுகவாசியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 5ஆம் வீட்டில் சுக்கிரன் நின்னுதுன்னா இதுவும் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு தான். ஏன்னா வந்து ஒரு திரிகோண ஸ்தானத்துல ஒரு சுபகிரகங்கள் போய் நிற்கிறது இன்னும் கூடுதல் பலத்தை தரும். 5ஆம் வீட்டில் சுக்கிரன் நின்னுதுன்னா பூர்வீக அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகள் ரொம்பவுமே சிறப்பானதாக இருப்பாங்க. இவங்களுடைய பிள்ளைகள் இவங்களுடைய பேச்சை கேட்டு நடக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சி ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். நல்ல அதிர்ஷ்டமான ஆட்களாகவும் இவங்க இருப்பாங்க. 5ல சுக்கிரன் இருக்கிறவங்க நல்ல அதிர்ஷ்டசாலி தான். ஏன்னா பிறவியிலேயே வந்து ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க. அதிலிருந்து அவங்களுடைய வாழ்க்கையும் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். 5ல சுக்கிரன் நிற்கிறது எல்லா விதத்திலையுமே சிறப்பான ஒரு அமைப்பு தான். பொதுவாக வந்து சுபகிரகங்கள் எந்த வீடுகள் நின்னாலும் அந்த வீட்டுக்குரிய நல்ல பலன்களை தந்துட்டே தான் இருக்கும். 5ல சுக்கிரன் நின்னா 5ஆம் பாவத்தை நல்லபடியாக வளர்க்கும். பூர்வீகம் நல்லா இருக்கு, பிள்ளைகள் நல்லா இருக்கு, உயர்கல்வி படிப்புகள் நல்லா இருக்கு, நல்ல அதிர்ஷ்டங்கள் இருக்கு. இந்த மாதிரி 5ஆம் பாவத்துக்குரிய அனைத்து விஷயங்களுமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நல்ல கற்பனை திறன் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். புதுசாக கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல்கள் எல்லாமே இருக்கும். ஆராய்ச்சி சம்பந்தமான அமைப்புகள் எல்லாமே இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். 5ல சுக்கிரன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 6ஆம் வீட்டில் சுக்கிரன் நின்னா, பொதுவாக 6ல சுக்கிரன் நிற்கிறது ஒரு மறைவே கிடையாது. ஏன்னா சுக்கிரனுக்கு வந்து 6, 12ஆம் இடங்கள் அப்படி ஒன்றும் பெரிய மறைவாக இருக்கிறது இல்லை. 6ல சுக்கிரன் நிற்கிறவங்க நல்லா வேலை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து கொஞ்சம் கடன் அமைப்புகள் இருக்கவே தான் செய்யும். அந்த கடனால் முன்னேறி போகக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக 6ல் நிற்கிற சுக்கிரன் தரும். சுக்கிரன் 6ல் நின்னுதுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது தான். இது வந்து வேலை செய்கிறது வந்து இவங்க பஞ்சு சார்ந்த அமைப்பு, சுக்கிரன் சார்ந்த அமைப்புகளில் தான் வேலைக்கு போவாங்க. ஒன்றா துணிக்கடை, இல்லை நகைக்கடை, இல்லை ஹோட்டலு, இந்த மாதிரி அமைப்புகளில் வேலை செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. வேலையில் ரொம்பவுமே பிரியங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். பஞ்சு சார்ந்த அமைப்புகளும் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். 6ஆம் வீட்டில் சுக்கிரன் நின்னுதுன்னா எந்த விதமான நோய் நொடிகளும் இருக்காது. நல்ல ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நல்ல யோகா போன்ற அமைப்புகள் எல்லாமே செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. உடலை எப்பவுமே கட்டுக்கோப்பாக வச்சுக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. 6ல் சுக்கிரன் நிற்கிறது எந்த விதத்துலையுமே தப்பு கிடையாது. ரொம்ப ரொம்ப நல்லது தான். 7ஆம் வீட்டில் சுக்கிரன் நின்னா இது வந்து காரகோ பாவநாஸ்தி அமைப்பை தருமான்னு கேட்டால் கண்டிப்பாக தராது. ஏன்னா சுபகிரகங்கள் பாவகிரகங்களின் பார்வை பெற்றால் மட்டும்தான் அந்த காரகோ பாவநாஸ்தி அமைப்பை தரும். மற்றபடி 7ல் சுக்கிரன் நின்னுதுன்னா தனக்கு வரக்கூடிய துணை தன்னை விட அழகாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரும். தனக்கு ஏற்ற துணையாகவும் இருப்பாங்க. துணை மீது ரொம்ப பாசமாகவும் நெருக்கமாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை எல்லாமே இந்த சுக்கிரன் 7ல் நின்னா தரும். ஆனால் அந்த சுக்கிரனுக்கு சனி பார்வையோ செவ்வாய் பார்வையோ சனி செவ்வாய் சேர்க்கையோ ராகுவோட சேர்க்கையோ இல்லாமல் இருக்கணும். இது வந்து எல்லா வீட்டுக்குமே பொருந்தும். நான் சொன்னப்ப எல்லா வீடுகளுக்குமே சுக்கிரன் எப்பவுமே சனி செவ்வாய் ராகுவுடன் சம்பந்த சேர்க்கை பார்வை இல்லாமல் இருந்தால் தான் அந்த சுக்கிரன் தனிச்சிருந்தா தான் நல்ல பலன்களை தரும்.
சுபகிரகங்களுடன் சேரலாம். அதாவது குரு கூட சேரலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. குரு கூட சேரும்போது ஒரு சில இடங்கள்ல நிற்கும் போது சில பாதிப்புகளை தரும். ரெண்டுமே ஸ்தான பலத்தில் இருந்ததுன்னா பாதிப்புகளை தரும். இல்லை வந்து ஏதோ ஒரு நல்ல இடங்கள்ல 7ஆம் வீட்டில் சுக்கிரனும் குருவும் நிற்கிறது அப்படி ஒன்றும் பெரிய நல்லது கிடையாது. இது நிறைய சிக்கல்களையும் கொஞ்சம் கொடுக்கத்தான் செய்யும். ஆக 7ல் சுக்கிரன் நிற்கலாமான்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. 7ல் சுக்கிரன் நிற்கலாம். 8ஆம் வீட்டில் சுக்கிரன், 8ஆம் வீடுங்கிறது வந்து முழுமையான ஒரு மறைவான ஒரு இடம்தான். 8ல் சுக்கிரன் நின்னுது அப்படின்னா அந்த சுக்கிரனுக்குரிய காரக அமைப்புகள் எல்லாமே கொஞ்சம் கெடும், இல்லை வந்து கொஞ்சம் மறைவாகவும் இருக்கும். அது வந்து வெளிக்காட்ட முடியாத ஒரு தன்மையில் இருக்கும். நல்ல லக்ஸரியான வீடு இருக்குது, அந்த வீட்டில் இருக்க முடியாது. நல்ல கார் இருக்குது, அந்த காரில் போக முடியாது. இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே தரும். உள்ளூர் விட்டு வெளிநாடு போய் வாழக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். வெளியூர் போய் வாழக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். இங்கே சனி செவ்வாய் சேர்க்கையும் பார்வையும் இல்லாமல் இருந்தால் தான் அந்த வெளியூர் வெளிநாடு அமைப்புகளை தரும். வெளிநாடு போய் ரொம்ப நல்லாவே வாழக்கூடிய ஒரு அமைப்பை 8ல் தனிச்சு நிற்கக்கூடிய சுக்கிரன் கண்டிப்பாக தரும். 8ல் சுக்கிரன் நின்னுதுன்னா ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு தான். 9ஆம் வீட்டில் சுக்கிரன் நின்னா இது ரொம்பவுமே சிறப்பான ஒரு அமைப்பு தான். தந்தை மூலியமாக நிறைய லாபங்கள் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. தந்தை நல்ல செல்வந்தராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நல்ல பாக்கியத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்பு. எல்லா விதமான சௌபாக்கியங்களையும் அடையக்கூடிய ஒரு அமைப்பு தான் 9ஆம் வீட்டில் சுக்கிரன் நிற்கிறது. 9ல சுக்கிரன் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். தந்தை மூலியமாக எல்லா விதமான பாக்கியத்தையும் அந்த ஜாதகர் அடைவார். தந்தை நல்ல விதமான செல்வந்தராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் இது தரும். 10ஆம் வீட்டில் சுக்கிரன் நின்னுதுன்னா, 10ல் சுக்கிரன் நிற்கிறது சுக்கிரன் சார்ந்த தொழில் வேலைகள் தான் இவங்களுக்கு அமையும். தொழிலில் ரொம்ப ஆர்வமாக அக்கறையாகவும் இருப்பாங்க. என்ன மாதிரி தொழில்னா நகைக்கடை வச்சிருக்கலாம், துணிக்கடை வச்சிருக்கலாம், பஞ்சு சார்ந்த அமைப்புகள் இருக்கும், இல்லை உணவு சார்ந்த அமைப்பு, கலை சார்ந்த அமைப்பு, இப்போ சினிமா சம்பந்தமான அமைப்புகள் எல்லாமே 10ல் இருக்கிற சுக்கிரன் தான் தரும். அதே மாதிரி வந்து இது கூட புதனும் சேர்ந்து நின்னுதுன்னா நல்ல திரைப்பட எழுத்தாளராக வரக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு இயக்குனராக வரக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு நடிகராக வரக்கூடிய ஒரு அமைப்பு, இல்லைன்னா வந்து ஒரு நடன இயக்குனராக வரக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே 10ல் இருக்கிற சுக்கிரன் தரும். கலை ரசனை உள்ள ஆட்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. கலை சார்ந்த தொழில் அமைப்புகள் தான் இவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நகைக்கடை ரொம்பவே நல்லா இருக்குது, இல்லைன்னா துணிக்கடை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதுலேயும் ரொம்ப ரசனையாக தான் இவங்களோட செலக்டிவ் இருக்கும். ஒரு இந்த 10ல் சுக்கிரன் இருக்கிறவங்க துணிக்கடை வச்சாங்கன்னா அங்கே கடையில் இருக்கக்கூடிய துணிகள் எல்லாமே ரொம்ப செலக்டிவாக, ரொம்ப ரொம்ப லக்ஸரியாக, பிராண்டடாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் 10ல் சுக்கிரன் நின்னுது அப்படின்னா. 11ஆம் வீட்டில் சுக்கிரன் நின்னுதுன்னா இதுவும் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ஏன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானம், அங்கே போய் சுக்கிரன் அமரும் போது நல்ல கணவர், நல்ல வீடு, நல்ல வண்டி வாகனங்கள், இது எல்லாத்தையுமே நல்லபடியாக கொடுக்கும். 11ல் சுக்கிரன் நின்னுதுன்னா சகோதரர் மூலியமாக லாபங்கள் அடையக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும்.
11 வந்து எந்த கிரகங்கள் இருந்தாலும் நன்மையே தான் செய்யும். அங்கே போய் சுக்கிரன் அமரும்போது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு தான். எல்லா விதமான நன்மைகளையும் எல்லா விதமான லாபங்களையும் சுக்கிரன் மூலியமாக கண்டிப்பாக அடைவாங்க. 12ஆம் வீட்டில் சுக்கிரன் நின்னுது அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. ரொம்ப லக்ஸரியாக வாழ்வாங்க. உங்களோட காலே தரையில் படாது. ஆடிக்காரில் தான் போவாங்க. இறங்கும் போதே வந்து தரையில் வந்து ரெட் கார்பெட் போட்டு வரவேற்கக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாமே 12ல் சுக்கிரன் வலுத்து நின்னுதுன்னா கண்டிப்பாக தரும். உள்ளூர் விட்டு வெளியூர் போகிறது, வெளிநாட்டில் வாழ்கிறது, ரொம்ப தன்னுடைய சந்தோஷத்துக்காக எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே 12ல் சுக்கிரன் நின்னுதுன்னா தரும். ரொம்ப சுகவாசியாக, ரொம்ப சந்தோஷமாக, எல்லா லக்ஸரியான உலகத்தில் உள்ள அனைத்து சுகபோகங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு 12ல் சுக்கிரன் வலுத்து நின்னுதுன்னா இது ரொம்பவுமே சிறப்பான ஒரு அமைப்பு. இங்கேயும் பாவர் சேர்க்கை இல்லாமல் இருக்கணும். தனிச்ச சுக்கிரன் 12ல் எந்த லக்னத்தில் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வெளிநாட்டு வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அடிக்கடி வெளிநாடு போவாங்க. சுக்கிரனோட தசை நடந்ததுன்னா வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. இவங்களுடைய லைஃப் ஸ்டைல் எல்லாமே ரொம்ப லக்ஸரியாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப ஆடம்பரமாக மற்றவங்களால் ரசிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பில் இவங்களோட வாழ்க்கை கண்டிப்பாக இருக்கும். 12 வீடுகளில் சுக்கிரன் நின்னுதுன்னா இந்த மாதிரியான பலன்கள் தான் செய்யும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான பலன். இந்த பலன் வந்து அப்படியே நடக்குமான்னு கேட்டிங்கன்னா தனிச்ச சுக்கிரன் நிற்கும்போது கண்டிப்பாக அப்படியே நடக்கும். மற்ற பாவ கிரகங்கள் சேர்க்கையோ வேற கிரகங்களுடைய சேர்க்கையோ இருக்கும்போது அந்த பலன்கள் மாறுபடும். அப்படியே தலைகீழாகவும் மாறுறதுக்கான அமைப்புகளையும் செய்யும் பாவ கிரகங்கள் சேரும்போது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.